என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு prarthanai நடைபெறும். இந்த கூட்டு பிரார்த்தனையில் அனைவரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் சாய்ராம். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் இங்கே சிறப்பான கூட்டு prarthanai நடைபெறும். baba இந்த கூட்டு பிரார்த்தனையில் பல பேருக்கு பல நன்மைகள் செஞ்சுருக்கிறாரு. அதை நாம் வாயால் சொல்ல முடியாத அளவுக்கு பல அற்புதங்களும் செஞ்சிருக்கிறார். அதை உணர்ந்தவர்கள் ரொம்ப சந்தோஷப்படுவார்கள். உங்கள் வாழ்க்கையிலும் பாபாவோட அந்த அற்புதம் நடக்கணும். கண்டிப்பாக baba கிட்ட உங்கள் prarthanai அனுப்பி வைங்க சாய்ராம். நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக prarthanai பண்ணுறோம். அப்படி சில சாய் பக்தர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துருக்கிறாங்க. அதை காதால் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையிலும் இந்த அற்புதம் நடக்கட்டும் சாய்ராம். baba செய்த ஒரு மிராக்கள் தான் சொல்லுவேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் baba இந்த மிராக்கள் செய்வார். ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கிறது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இந்த அற்புதத்தை சீக்கிரம் பார்ப்பீங்க. ஓம் சாய்ராம்.
சாயண்ணா வணக்கம். சாயண்ணா சாயண்ணா உங்களுக்கு ரொம்ப நன்றி சாயண்ணா. பாபாவுக்கு கோடான கோடி நன்றி சாயண்ணா. நைட்டு ஒரு மணிக்கு ஸ்கேன் எடுத்திருக்காங்க சாயண்ணா. அதில் கொஞ்சம் பரவாயில்லன்னு வந்திருக்கு சாயண்ணா. ஆப்ரேஷன்லாம் வேண்டாம், நல்லா இருக்கு, கரைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க சாயண்ணா. சாயண்ணா வணக்கம். ஓ, கொஞ்சம் பரவாயில்லண்ணா, கொஞ்சம் வலி கம்மியாயிடுச்சு. நைட்டு ஒரு மணிக்கு ஸ்கேன் எடுத்தாங்க, அதில் வந்து கொஞ்சம் நார்மல் ஆயிடுச்சு, பரவாயில்ல, அந்த பிளட்டு கொஞ்சம் கரைஞ்சிருக்கு, பரவாயில்ல, நல்லா நல்லா ஆயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டாங்கண்ணா. உங்களுக்கு ரொம்ப நன்றிண்ணா. அந்த பசங்களுக்கும் நன்றிண்ணா. பாபாவுக்கு கோடான கோடி நன்றிண்ணா. என் பிரார்த்தனையே நீங்களும் பாபாட்ட சொல்லி baba செவி சாட்சி எங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணியிருக்காருண்ணா. ரொம்ப சந்தோஷம்ண்ணா. இதுக்கு மேலே அதை மாதிரி வராமல் நீங்களும் கொஞ்சம் கணேசனுக்கு prarthanai பண்ணுங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா, நன்றிண்ணா, நன்றிண்ணா. நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் ஏற்றுக்காதுன்னு எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாக இருந்துச்சு. இப்போதானே இப்போதானே பாண்டிச்சேரி ஆஸ்பத்திரியிலேருந்து ஃபோன் வந்தது, பரவாயில்லன்னு ரொம்ப சந்தோஷம்னா. முதல்ல உங்கள்கிட்ட தானே சொல்கிறேன், பாபாட்ட சொல்கிறேன்னு. ஓம் சாய் செய் சாய் ஜெய் ஜெய் சாய்.
வணக்கம் தம்பி, நான் ஆந்திராலேருந்து பேசுகிறேன்ப்பா. எங்கள் தங்கச்சியோடைய ஆத்துக்காருக்கு ஆக்சிடென்ட் ஆகி சீரியஸாக இருந்தப்போ நீ எங்க நீங்கள்லாம் எங்களுக்கோசம் prarthanai பண்ணி baba கிட்ட சொல்லி வேண்டிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த பையன் பூர்ணமாக குணமாயிட்டான்ப்பா. அவன் குணமாயிட்ட அப்புறம் உங்ககிட்ட இந்த விஷயம் வீடியோ எடுத்து காமிக்கணும்னு சொல்லிட்டு தான் இத்தனை நாள் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணலப்பா. இதோ அவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லி வீடியோ அனுப்பிச்சிருக்காங்க தம்பி. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. சாய்பாபா கூட thanks சொல்லுங்கப்பா. எப்பவும் எங்களை மாதிரி இருக்கவங்க எல்லாருக்கும் அவர் தான் துணை எங்களுக்கெல்லாம் சொல்லிக்கு. ஓகே தம்பி, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
baba உங்களுக்கு கொடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம். அல்லா மாலை.